அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் எந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் என்ன கிரகத்தால் வந்து நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு வீழ்ச்சி ஏற்படுங்கிற ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை வந்து நீங்கள் தெரிந்து அந்த கிரகம் வந்து உங்களுக்கு ஜாதக கட்டத்தில் எந்த இடத்தில் இருக்கிறது, லக்கணத்துக்கு அது என்ன ஆதிபத்தியம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அந்த கிரகத்தை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆஃப் பண்ணவும் முடியாது. அதே சமயத்தில் வந்து ரொம்ப அரவணைச்சும் கொண்டு போக முடியாது. ஆனால் பிரச்சனை என்பது உங்களுடைய வாழ்வியலில் இன்னென்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் இன்னென்ன பிரச்சனைகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அதுதான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முக்கியமான ஒரு கர்மா. இப்போ அசுபதி மகம் மூல நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு சனிதான் பிரச்சனை வரும். அப்போ சனிக்கு என்ன காரகத்துவம் அப்படின்னா தொழில், ஊனம், ஆயுள், இந்த மூணிலும் அவர் கஷ்டப்படுவார். இதுதான் உண்மை. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு கேதுவோடைய நட்சத்திரத்தை வந்து வீழ்த்தக்கூடிய சக்தி வந்து சனீஸ்வர பகவான்கிட்ட ஒப்படைச்சிட்டா ஒப்படைச்சிட்டாங்க. அது வந்து என்ன சொல்கிறான்னா, சனி நமக்கு எந்த இடத்துல இருக்கிறார்? அசுவதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சனி எந்த இடத்தில் இருக்கிறார்? அந்த கட்டத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம ரொம்ப பாதுகாத்துக்கணும். அந்த கட்டத்தை வந்து ரொம்ப வந்து அந்த கட்டத்தில் இருக்கிற அந்த சனீஸ்வர பகவான் அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு வந்து அந்த கட்டத்தில் உட்கார்ந்திருக்கிற அமைப்பின் மூலமாகத்தான் அவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாட்டை அடி கொடுப்பார். அப்போ நீங்கள் வந்து கவனமாக வந்து என்ன சொன்னான்னா, இந்த அசுபதி மகம் மூலத்தில் போய் பிறந்தவர்கள் சனியை தெய்வமாக மதிக்கும். சனியை தெய்வமாக மதிக்கும். தெய்வம் சனீஸ்வரன் தானே அப்படின்னா, சனீஸ்வர பகவானை நீங்கள் வாரா வாரம் என்ன செய்யணும்னா சனிக்கிழமை சென்று தரிசனம் பண்ணுவதன் மூலம் அவரால் ஏற்படக்கூடிய பிரச்சனை இந்த நபர்களுக்கு வந்து மூன்று விதமானது.
ஆயுள், ஊனம், தொழில், இந்த மூணும் தான் ஒரு மனிதனுடைய முக்கியத்துவம். அதனால் நீங்கள் என்ன செய்யணும், சனீஸ்வர பகவானை கண்டிப்பாக நித்தமும் காலையில் எந்திரிச்ச உடனே இந்த மூணு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சனீஸ்வர பகவானுடைய பாதத்தை நினைத்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செயல்படும் போதும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க யாராவது ஒரு ஒரு ஒருவருக்கு என்ன சொல்லணும்னா காலணிகள் தானம் செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதற்கடுத்து பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் என்று சொல்லக்கூடிய தாய்மாமனிடம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாமா உறவு முறைகளில் மாமா மாமா உறவு முறைகள் யார்? கல்யாணம் முடித்து போகிற இடத்துல வந்து பொண்ணை கொடுத்தவரோ மாப்பிள்ளையை கொடுத்தவரோ மாமா, அவர்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். பரணி பூராடம் பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா கல்வியில் கவனமாக இருக்கணும். கல்வியில் வந்து என்ன சொன்னா ரொம்ப தென்னமாக இருப்பீங்க. தென்னமாக இருந்துட்டு என்ன சொன்னான்னா கடைசியில் ஓட்ட விட்டுருவீங்க. அப்போ சுக்கிரனை கெடுக்கக்கூடியது புதன். அப்போ சுக்கிரனை கெடுக்கக்கூடியது என்னது? புதன். அப்படின்னா காதல். புதன் என்று சொன்னால் காதல். இந்த காதல் என்ன நடக்கும்? கல்வியை கெடுத்துரும், வாழ்க்கையை கெடுத்துரும். பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்தவர்கள் காதல் திருமணம் பண்ணினால் உங்களுடைய வாழ்க்கை விசேஷமாக இருக்காது. அப்போ பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மாமிசம் சாப்பிடக்கூடாது. திருப்பதி ஏழுமலையானை வந்து என்ன சொன்னா வருடம் ஒரு முறை என்ன சொல்லலாம்னா வந்து புதன்கிழமை போய் த மொட்டை போட்டு தரிசனம் பண்ணணும். அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ரொம்ப சூப்பராக வந்துடுவாங்க. ஏன்னா உங்களுடைய உங்களுடைய கிராமத்து பாணியில் சொன்னால் கெட்டுச்சோத்தில் வந்து எலியை வச்சு கட்டின மாதிரி, கெட்டுச்சோத்தில் வந்து எலியை வச்சாச்சு. அப்போ என்ன செய்யும்? நீங்கள் கெட்டு கெட்டிச்சு கெட்டிட்டீங்க, நீங்கள் தலையில் வச்சு செமந்துட்டு போகும்போது உள்ளே இருக்கிறது பூரா வந்து தின்னு நாசம் பண்ணிடும். அப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் புதன் என்று சொல்லக்கூடிய நண்பர்களிடமும் காதலர்களிடமும் காதலிகளிடமும் நீங்கள் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். கடனாளியாகி தோற்று போவீர்கள். பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்தவர்கள் கடனாளியாகி வட்டி கட்டி தோற்று போவீர்கள். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து புதன் வந்து உங்கள் லக்கண ரீதியாக எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். அந்த இடமும் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் ஒரு இன்ட்டு மார்க் போட்டு வச்சு ரொம்ப கவனமாக இருக்கும். அந்த இடத்துல வந்து நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், உறுதியாக ஏமாற்றப்படுவீர்கள். அதனால் இதற்கு ரெமெடி என்பது மாமிசம் சாப்பிடாமல் இருந்து திருப்பதி ஏழுமலையானை வழிபாடு பண்ணினால் கண்டிப்பாக அந்த ஆக்டிவேஷன் ஆஃப் புதனுடைய வேகம் வந்து குறையும். அதற்கடுத்து சூரியனுடைய நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்திராடத்தில் போய் பிறந்தவர்கள் கேதுவால் தான் கெடுக்கப்படுவீர்கள். கேது என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா ஞானம், அறிவு. அந்த கேது எந்த இடத்தில் நிற்கிறாரோ அந்த இடத்தை வந்து கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அந்த கட்டத்தின் மூலமாக, அது உங்களுடைய லக்கணத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு பெரிய பாதகத்தை கொடுக்கும். கேது என்று சொன்னால் முடக்கம். கேது என்று சொன்னால் எதிலும் முடக்கம், எதிலும் முடக்கம், எதிலும் முடக்கம். அப்போ கார்த்திகை, உத்தரம், உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நித்தமும் என்ன சொன்னா விநாயகப் பெருமானை போய் ஒரு அருகம்புல் மாலை போட்டு வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்களை வந்து, கேது என்று சொன்னால் தடைகள். சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு கேது என்ன எப்பயுமே கேது வந்து முடக்கத்தை கொடுத்துருவார், லாக் பண்ணிடுவார். எப்பயுமே கேது வந்து டபுள் திண்டுக்கல் பூட்டு மாதிரி. அப்போ அவரை வந்து நாம் வந்து அவர் அவரை செயலிழக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் விநாயகப் பெருமானை போய் பிடித்து அருகம்புல் மாலை போட்டு நித்தமும் விநாயகரை பார்த்து வர வர சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்த நீங்கள் கண்டிப்பாக தப்பித்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மனைவியால் திருமணத்தால் மனைவியால் திருமணத்தால் பொருளாதாரத்தால் இல்லற சுகத்தால் பாதிக்கப்படுவீர்கள். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி அவர்களுக்கு சுக்கிரனே நம்பர் ஒன் எதிரி. சுக்கிரன் தான் நம்பர் நம்பர் ஒன் எதிரி. அப்போ சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் போய் வந்து நமக்கு ஒரு திருப்தி இருக்காது. சுக்கிரனுடைய காரகத்தில் போய் வந்து நமக்கு ஒரு திருப்தி இருக்காது. நீங்கள் பிறந்தவங்க அதை போய் கொஞ்சம் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கை தன்மைகளை இந்த ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் போய் பிறந்த கல்யாண வாழ்க்கையில் பாருங்கள், பெரிய போராட்டமாக இருக்கும். பெரிய ஏன்னா சுக்கிரன் என்பவன் வந்து இல்லற வாழ்க்கைக்கு வந்து என்ன சொன்னா வந்து துணை. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் துணை. அந்த துணை நமக்கு சரியாக வாய்க்காது. அப்போ இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு வந்து என்ன சொன்னா சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். உங்களுடைய லக்கண ரீதியாக, ராசி ரீதியாக பார்க்க வேண்டாம், லக்கண ரீதியாக பார்த்தா அந்த இடத்துல வந்து என்ன சொன்னால் நம்ம ஒரு அடி வாங்கிக்கிட்டே இருப்போம், அவர் அடி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ இவரை சரி பண்ணுவதற்கு என்ன வழி? மனைவி சரியில்லாமல் போகலாம், இல்லது பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடையலாம், கல்யாண வாழ்க்கை சிறப்பு இல்லாமல் இருக்கலாம், பெண்களால் ஏமாற்றப்படலாம், பெண்களால் நம்ம நாம் வந்து துவேஷப்படுத்தப்படலாம். அப்படின்னா நீங்கள் ஸ்ரீரங்க வழிபாடு அதிகமாக பண்ணணும். என்ன நட்சத்திரத்தில் பண்ணணும்?
ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கும் போது என்ன செய்யணும்னா, ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை வழிபாடு பண்ண பண்ணும்போது உங்களுக்கு அதிலிருந்து வந்து கொஞ்சம் வந்து விடுதலை ஆவதற்கும் கொஞ்சம் சுமூத்னஸாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இலகுவாக போவதற்கும் வந்து ஒரு வழி கிடைக்கும். அதற்கடுத்து மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் சூரியனால் தான் கெடுக்கப்படுவார். சூரியன்னா யார்? பூர்வீகம். பூர்வீகம் உங்களுக்கு வாய்க்காது. சூரியன்னா யார்? குழந்தை. குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வில்லங்கம் என்று சொல்லக்கூடியது குழந்தைகள். இந்த மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் போய் பிறந்தவர்கள் இருதார தோஷத்துக்கு பாத்தியப்பட்டு இருதார தோஷம் வந்துடும். அப்போ மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா வந்து இருதார தோஷத்திற்கு ஆட்பட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன நடக்கும்? முதல்ல இருக்கிறதும் இம்சையாக இருக்கும், ரெண்டாவது வந்ததும் இம்சையாக இருக்கும். அப்போ இவர்கள் என்ன சொன்னான்னா, மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து குழந்தைகள் வழியிலேயும் மனைவி வழியிலும் விட்டு கொடுத்து போகிறதுக்கு வந்து உண்டான மனோநிலை வந்துடணும். அப்போ அந்த விட்டு கொடுத்து போகக்கூடிய மனோநிலை வந்து நித்தமும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சிவ சிவநாமத்தை வந்து அனுதினமும் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் சொல்லி வர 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 இந்த மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தகப்பனால் எந்த பிரயோஜனம் இருக்குது? மிருகசீரிடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு சூரியன் எதிரியாக வந்துடுவான். அப்போ இவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து தகப்பனால் எந்த பிரயோஜனம் இல்லை. ஏன்னா ஒரு மனிதனுக்கு உலகத்தில் வந்து சிறந்த சொத்து என்று சொல்லக்கூடியது யார்? தகப்பன் தான். அந்த தகப்பனே இவர்களுக்கு வந்து தோஷமாக வந்து இவர்களுக்கு எந்த விதத்திலும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை நீங்கள் பாருங்க, தகப்பனால் எந்த காரியத்தையும் நல்ல காரியம் செஞ்சு செஞ்சு பார்க்க முடியாது. ஒருவேளை அப்படி பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து இருக்கிறது ரொம்ப ரேர். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் சிவ வழிபாடு பண்ணுங்கள். சிவ வழிபாடு பண்ண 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 உங்களுடைய வாழ்க்கையில் தாரத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனையும் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் பிரச்சனைகளும் உங்களுக்கு மட்டுப்படும். அதற்கடுத்து திருவாதிரை சுவாதி சதயத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரனால் பாதிக்கப்படுவார்.
சந்திரன்னா யாரு? தாய், மனம். சந்திரனா தாய், மனம். இந்த திருவாதிரை சுவாதி சதயத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே வந்து டெம்பர் டெம்பரேச்சர் வந்து ஒரு சரியான அளவில் இருக்காது. மனோநிலையில் பாதிப்புடையவர்கள். இந்த மனோநிலையில் பாதிப்பை வந்து இவர்கள் வைத்து கொண்டு என்ன சொன்னாங்கன்னா, எப்பயுமே மனம் என்பது ஒரு சிந்தனையை தூண்டிக்கொண்டே இருக்கும். இவர்களுக்கு வந்து இது நல்லது இது கெட்டது என்பது தெரியாது. அப்போ இவர்கள் வந்து சந்திரன் சந்திரனுடைய இந்த ஆதிபத்தியம் மைனஸாக இருக்கிற காரணத்தினால இவர்கள் என்ன செய்யணும்னா சந்திர தரிசனம் கண்டிப்பாக பண்ணணும். சந்திர தரிசனம் பண்ணி மூன்று மாதம் ஒரு முறை என்ன சொல்கிறான்னா கடலில் கண்டிப்பாக குளிக்கணும். கடலில் குளித்து வர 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 என்ன சொல்கிறாங்கன்னா இவங்களுடைய இந்த பேலன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து சரியாகும். இல்லைன்னா எமோஷன் டைப் ஆயிடுவாங்க. எமோஷன் டைப் ஆகி ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா அந்த பிரச்சனையை வந்து முடிக்க முடியாமல் திண்டாடக்கூடிய நபர்கள் இவர்கள். ஒரு பிரச்சனையை எடுப்பாங்க, வேகமாக எடுப்பாங்க, துரிதம். சந்திரன்னா ரொம்ப துரிதம். அப்போ இந்த ராகுவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே வீக் பாயிண்ட் சந்திரன். உங்களுடைய சந்திரன் இருக்கின்ற இடத்தை வந்து என்ன சொன்னா என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து இருக்கிறது. நான் சொன்ன ஒவ்வொரு இடத்திலும் வந்து எந்த கிரகத்தை பற்றி சொன்னேனோ அந்த கிரகம் அந்த இடத்தில் உங்களுக்கு ஆபத்து ஆபத்தை கொடுக்க காத்து கொண்டு இருக்கிறது. அந்த ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு சண்டைக்காரனே அவன்தான், அவங்காலில் தான் விழுகணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து இந்த சித்திரை மிருகசீரிடம் அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்கள். பூர்வீக சொத்துக்கள் வந்து விற்று விடாதீர்கள். விற்காமல் இருந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு வர வர இந்த தோஷம் குறையும். வயதான ஒரு அறுபது எழுபது வயது நபர்களுக்கு தம்பதிகளாக இருப்ப இருப்பவர்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க, கண்டிப்பாக பிரச்சனை குறையும். என்ன காரணம் காரணம்னா வந்து என்ன சொல்கிறான்னா அந்த சாரி வய திருவாதிரை சுவாதி சதயம் அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னான்னா அந்த வயதான தாய்மார்கள் இருக்காங்க இல்லையா, வயதான வயதான தாய்மார்கள்னா அம்மா, அதுக்கடுத்து மாமியார். இவர்களுக்கு அம்மா இருந்தாங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணுங்கள். மாமியார் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க இருக்கிற இடத்துக்கு போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவர்களுக்கு வேண்டிய வந்து துணிமணிகளை எடுத்து கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதற்கடுத்து புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மங்கள வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பாதிப்பான்.
ஏன் புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்த வந்து ராம ராமனுக்கு என்ன நடந்தது? பொண்டாட்டியால் தானே பிரச்சனை வந்துச்சு. அதே மாதிரி புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மங்களம் மங்களம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைக்குரியது தான். அதற்கடுத்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்னைக்கு இருந்தாலும் ஆப்பு ஒப்ப ரெடியாக இருப்பாங்க. அது எந்த சூழ்நிலையிலும் எப்படி அது ஒரு ஒரு பகைமையை உருவாக்கி அந்த காரத்துவம் சார்ந்த விஷயத்தை அதை அனுபவிக்க செய்து விடும். இதுதான் நீங்கள் பிறந்த பிறப்புடைய உண்மையான கர்மா. அப்போ என்ன செய்யணும்னா, இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து, முருகப்பெருமானுடைய வழிபாடு மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் கோயிலில் போய் செவரலி மாலை போட்டு ரெண்டு நெய் தீபம் போட்டு காக்கில் குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக மனைவி கூடையோ கணவன் கூடையோ நீங்கள் போராட்டத்தை வைத்து கொள்ளாதீர்கள். இது கடைசியில் என்ன சொல்கிறான்னா வந்து பிரிதலுக்குண்டான தன்மையை வந்து கொடுத்துரும். அதற்கடுத்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பேராசைப்படக்கூடாது. பேராசைக்கு காரகன் யார்? ராகு. இவர்களுக்கு பிரச்சனையே ராகு தான். பாருங்கள், அந்த பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க என்ன செஞ்சுருப்பாங்க தெரியுமா? பேராசைப்பட்டிருப்பாங்க. இவர்கள் பூ சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பேராசையே படக்கூடாது. பேராசைப்பட்டுட்டீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்துல ஒரு நெறிஞ்சு முள் இருந்துகிட்டே இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் ராகு எந்த இடத்துல இருக்கிறாரு அந்த இடத்துல ஒரு நெறிஞ்சு முள் குத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் பிடுங்கி போட போட அது வளர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ என்ன செய்யணும்? நித்தமும் முன்னோர்கள் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி அல்லது தாத்தா, உங்களுடைய தாத்தாவுடைய பேர், உங்கள் தாத்தாவுடைய பேர் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, தாத்தா தா தாத்தா பாட்டையா முப்பாட்டை, இந்த மூணு பேரை பேரை தெரிஞ்சுக்கிட்டே சொன்னால் அனுதினமும் அவர்களுடைய நினைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டம் குறையும். ஆனால் ராகு இருக்கின்ற இடம் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஆனால் டெய்லி உளுந்த வடை தானம் பண்ணிடணும், இல்லைன்னா உளுந்த வடையை காக்காய்க்கு வைக்கணும். இப்படி செய்து வந்து ஆண்களாக இருந்தால் முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணங்களை முறையாக கொடுங்கள். முறையாக கொடுத்து வர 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 உங்களுடைய கஷ்டங்கள் குறையும். அதற்கடுத்து புதனுடைய நட்சத்திரமாகிய ஆயில்யம், கேட்டை, ரேவதியில் போய் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு யார் வந்து பிரச்சனைக்குரியவர்களாக வருவார்கள் என்று சொன்னால் குரு பகவான் தான் வருவார். குரு உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். அந்த இடத்த வந்து இன்ட்டு போட்டு வச்சுக்கிடுங்க. அப்படியே வந்து என்ன சொன்னாங்க, எந்த குரு, அதாவது வந்து இந்த கேட்டை, ஆயில்யம் கேட்டை ரேவதியில் போய் பிறந்தவர்கள் இவ் இவர்களுடைய ஆதிபத்தியத்தில் குரு எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா மாமிசம் சாப்பிடாதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்க. ஏதாவது ஒரு கோயிலில், சித்தர் கோயிலில் போய் வந்து வழிபாடு நடத்துங்க. சித்தர் சித்தர் கோயிலில் போய் என்ன வியாழக்கிழமையாக பார்த்து சித்தர்கள் மகான்கள் சமாதியில் வியாழக்கிழமை போய் அங்கே அன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற நட்சத்திரம் என்னவோ, அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன செய்யணும்னா புனர்பூசம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஜீவசமாதியில் போய் வழிபாடு பண்ணி தீபம் ஏற்றி நல்லா ஒரு அரை மணி நேரம் அங்கே உட்காந்துருந்துட்டு நல்லா அந்த ஜீவசமாதியில் சமய சாப்பாடு போட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன வந்து என்ன சொல்கிறாங்க நன்கொடை ரசீது எழுதி விட்டு வர வர உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு பிடிச்ச பிர சில பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நீங்கள் அனுபவித்து கொண்டு இருக்கிறது பூரா நான் இப்போ சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் மறைமுகமாக நீங்கள் அனுபவித்து கொண்டிருக்கீங்க. இதுக்கு ஒரு காரணம் என்னென்னையோ சொல்லிகிட்டு இருப்பீங்க. உண்மையான காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இவர்கள்தான் பிரச்சனைக்குரியவர்களாக வந்து சில பேர் வந்து மரணமே அடைஞ்சிருக்காங்க, மரணமே அடைஞ்சிருக்காங்க. இதில் இந்த என்ன காரத்துவம் வருது? சனியுடைய காரகத்துவம் வேலைக்காரரால் பிரச்சனை இருக்கும், புதனுடைய கா காரத்துவம் நண்பனால் பிரச்சனை இருக்கும், கேதுவுடைய கார காரணத்துவம் கேதுவுடைய காரகத்துவம் என்ன? சமயோகித புத்தி இல்லாமல் எதிலையாச்சும் மாட்டிக்கிடுவோம். சுக்கிரனுடைய காரத்துவம் சுக்கிரனுடைய காரகத்துவம் என்ன சொன்னால் நம்மளுடைய நிலைமை தெரியாமல் என்ன சொல்கிறான்னா வந்து கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வந்திருக்கும். சூரியனுடைய காரத்துவம் என்ன செய்யும்? எந்த சூழ்நிலையிலையும் வந்து என்ன சொன்னால் நீங்கள் உங்களை பெருமையாக காட்டிக்கொள்ளாதீர்கள். பெருமையாக கா பெருமையாக காட்டக்கூடிய பெருமைக்கு உரியவன் வந்து என்ன சொன்னா புகழுக்குரியவன் சூரியனே உங்களுக்கு தோஷமாக வருகின்ற காரணத்தினால நீங்கள் என்ன செய்யணும்? உங்களை வந்து பெருசாக நீங்கள் காட்டிக்காதீங்க, அமைதியாக இருங்க. இல்லைன்னா உங்களை என்ன சொல்கிறாங்கன்னா தேரெழுத்து தெருவில் விட்டு அசிங்கப்படுத்திடுவாங்க. அதற்கடுத்து செவ்வாயுடைய கா சந்திரனுடைய காரத்துவம் என்னது? மனசு. அதை எப்பயுமே பேலன்ஸ் இல்லாமலே பண்ணிடும். ராகுவுடைய நட்சத்திரங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பேலன்ஸ் இல்லாமல் பண்ணிடும். எப்போ பார்த்தாலும் நம்மளை லூசுன்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து மங்களம் தான் பாதிக்கும். சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து பேராசைப்பட்டு என்ன கடைசியில் உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணா அப்படிங்கிற மாதிரி ஆகி கடைசியில் என்ன சொன்ன எங்கே போராடணுமோ அந்த இடத்துக்கு காலடிக்கு வர வேண்டிய சூழ்நிலை வரும். எந்த இடம் ஒன்றை உன்னை வளர்த்து விட்டதோ அதை நீ ஓங்கி ஓங்கி மிதிப்ப. திரும்ப என்ன சொல்கிறான்னா அந்த இடம் என்ன செய்யும்? உன்னை தூக்கி போட்டு போயிடும். திரும்ப அந்த இடத்துக்கே தான் போவேன். இதுதான் சனியோடைய நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரம் எப்பயுமே என்ன சொன்னா குருவை பகைச்சுக்கிடும்.
மாணவனாகிய மாணவனாக இருக்க வேண்டிய நீ குருவை போய் துவேஷம் பண்ணேன்னு என்ன நடக்கும்? உன்னுடைய வாழ்க்கையை வந்து என்ன சொன்னா அவர் ஒன்று சொன்னால் மார்க் போடாமல் கெடுத்து போடுவார். அதனால் இதுதான் ஜோதிடத்துடைய உண்மையான ரகசியம். இதை எல்லாரும் அப்படியே கொஞ்சம் வந்து ஜாதகத்தை போ பார்த்து நமக்கு என்ன பிரச்சனை, நம்ம என்ன நட்சத்திரத்தில் போய் பிறந்தோம், நமக்கு என்ன கிரகம் பிரச்சனையாக சொல்லியிருக்காரு, அந்த கிரகம் எந்த இடத்துல உட்காந்துருக்கு, நாம் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்குமான்னு பாருங்கள். கண்டிப்பாக தெளிவாக உங்களுக்கு புரியும். கண்டிப்பாக புரியும். புரிஞ்சு அதே கிரகத்துக்குண்டான சுலோகங்களை சொல்லுங்கள், மந்திரங்களை சொல்லுங்கள். சொல்லி வந்து அந்த கிரகங்களுக்கு உங்களுக்கு எது பிரச்சனைன்னு சொல்லியிருக்கோ அந்த பிரச்சனைக்குரிய கிரகத்துடைய உணவை தானம் பண்ணுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் செய்ய முடியாது. தானம் பண்ணுங்க. அதிகமாக அந்த உணவை நீங்கள் எடுக்காதீங்க. இப்போ ஒரு அவிட்ட நட்சத்திரத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் போய் வந்து என்ன சொன்ன கோதுமை சப்பாத்தியை போய் தின்னுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன சொன்னால் ரைஸ் ஆயிரும். அந்த கோதுமை சப்பாத்தியை வந்து என்ன சொன்னால் நீ வந்து தானம் பண்ணணும். எது நமக்கு பிரச்சனைக்குரியதோ அது உடலில் நம்ம அதிகமாக ஏற்றக்கூடாது. அது இன்னொருத்தன் திங்க வச்சு நம்ம பார்க்கணும். இதை செய்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.